மதுரை மீனாட்சி இப்போ தான் தரிசனம் பண்ணிட்டு வரேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நான் மதுரையில் இருக்கேன்னா இல்லை மகாராஷ்டிராவில் இருக்கிறேன்னா எனக்கே சந்தேகமாக இருக்குது. நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன்னா இல்லை மகாராஷ்டிராவில் இருக்கிறேன்னா எனக்கே ஒரு சந்தேகம். சாமி கும்பிடலான்னு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தால் இங்கே பூராமே நார்த் இந்தியன்ஸு, அதை விட்டா தெலுங்குக்காரங்க தான் இருக்காங்க. ஏன் இங்கே வெளியில் கடை போட்டு பெல்ட் வைக்கிறவன், பொம்மை வைக்கிறவன் முதற்கொண்டு ஹிந்திக்காரன் தெலுங்குக்காரன் தான் இருக்கான். தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னு தெரில. திருவண்ணாமலையில் கோல்டி கும்பல்ஸ் ஆக்கிரமிச்சிட்டு இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் முன்னெல்லாம் ஃபாரினர்ஸ் அதிகமாக வந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா ஃபுல்லாக நார்த் இந்தியாக்காரங்க தான் இருக்கானுங்க. எங்கே பார்த்தாலும் பாருங்க, எல்லாம் எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க வரிசையாக.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.